இஸ்ரேலை நோக்கி கொத்து கொத்தாக பறந்து வந்த ராக்கெட்டுகள்! ஒரு மாத தொடர் தாக்குதலுக்கு பலன் இல்லை. ஹமாஸின் 12,000 இலக்குகளை தாக்கி அழித்து உள்ளதாக இஸ்ரேல் பெருமைப்பட்டுக் கொள்ளும் நிலையில் சனிக்கிழமை இரவும் காசாவிலிருந்து கொத்து கொத்தாக இஸ்ரேலை நோக்கி ராக்கெட்டுகள் வீசப்பட்டன. இதனால் இஸ்ரேலின் தொடர் தாக்குதல்கள் இன்னும் ஹமாஸை கட்டுப்படுத்தவில்லையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மத்திய இஸ்ரேலின் பல நகரங்களை நோக்கி நள்ளிரவிலும் தொடர்ந்து பறந்து வந்த ராக்கெட்டுகளால் அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டது. இஸ்ரேலின் அயன் டோம்கள் ராக்கெட்டுகளை சுட்டு வீழ்த்தும் சத்தம் கேட்ட மக்கள் தூக்கத்தை தொலைத்து பீதியில் உறைந்தனர். இந்த ராக்கெட்டுகளால் உயிரிழப்போ காயமோ ஏற்படவில்லை என இஸ்ரேல் கூறியுள்ளது. இந்நிலையில் ஈழட் நகரத்தை நோக்கி அயாஸ் 250 ராக்கெட்டை வீசியதாக ஹமாஸ் அறிவித்தது. இந்த ராக்கெட்டால் அரவா பிராந்தியம் முழுவதும் அபாய எச்சரிக்கை மணி ஒலிக்கப்பட்டது. இந்த ராக்கெட்டை இஸ்ரேலின் ஆரோ டிஃபென்ஸ் சிஸ்டம் தடுத்துவிட்டதாகவும் அதனால் எந்த உயிரிழப்புகளும் ஏற்படவில்லை என ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈழட் நகரம் காசாவில் இருந்து 200 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ளது. துறைமுக நகரான இங்கு இஸ்ரேல் தேவையான பொருட்களை இறக்குமதி செய்து வருகின்றது.